Sports சினிமாவில் இந்த இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் செவன் கண்டஸ்டன்ட்டான விஷ்ணு விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவரோட லைஃப்பில் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இந்த பிக் பாஸ்க்கு அப்புறமா வந்து இந்த ஒரு விஷயம் வந்து அவருக்கு நடக்குது அப்படிங்கும் போது வந்து உண்மையிலேயே சரி, பிக் பாஸ்லேருந்து நம்ம போனாலும் நம்மளுக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் அப்படிங்கிறத வந்து ஒரு ப்ரூஃப் பண்ணுற விதமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸில் வந்து விஷ்ணு விஜய் வந்து பார்த்திங்கன்னா அவருக்குன்னு ஒரு தனி ஃபேன்ஸ் வந்து க்ரியேட் ஆனாங்க. ஸோ அவர் வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி வந்து இருந்தார். ஸோ அது வந்து கேம் அப்படின்னாலும் அது முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு விஜய் வந்து ஃபைனலாக வந்து அவர் வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு என்ட்ரி கொடுக்க போகிறாரு. ஸோ தெலுங்குல வந்து ரிலீஸ் ஆன ஒரு ஃபேமஸான ஒரு படம் சீலா சவ் அப்படிங்கிற சம்திங் ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து ரீமேக் பண்ணுறாங்க. அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீட் ரோல் வந்து பண்ணுறாரு. ஸோ அவர் எல்லாருக்கும் தெரியும், ஆல்ரெடி வந்து டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியில் சீரியலில் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே வந்து அவர் நடிச்சிட்டு இருக்காரு. ஆஃபீஸ், சத்யா இந்த மாதிரி பல சீரியல்ஸில் வந்து நம்ம வந்து அவரை வந்து பார்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து அவர் சினிமா என்ட்ரிக்குள்ளே சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ இப்போ அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா வந்து எனக்கு எப்பயுமே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும், என் ஸ்டீம் சினிமாவில் ஒரு கரியர் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா வந்து எனக்கு வந்து அது ஒரு லைட்டர் மூவியாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போது அதனால் நான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஒரு சப்ஜெக்டை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சப்ஜெக்டை சூஸ் பண்ணி நான் வந்து நடிக்கிறேன். பட் போக போக வந்து கண்டிப்பாக வந்து எல்லா விதமான கேரக்டர்ஸும் வந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. ஸோ படத்தோட ஷூட்டிங் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விஷ்ணு விஜய் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு சில படங்களில் வந்து நடிச்சிருக்காரு. பட் இருந்தாலும் ஒரு ப்ராப்பரான ஒரு ஒரு லீட் ரோலில் வந்து இது வந்து நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா டேரக்டர் ராஜேஷ் வந்து பார்த்திங்கன்னா இவரை காண்டாக்ட் பண்ணதாகவும், ஸோ இன்னொரு படத்தில் வந்து ஒரு செகண்ட் ஹீரோவாக வந்து ப்ளே பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் செவனுக்கு அப்புறமா வந்து ஒரு ரெண்டு வாய்ப்புகள் வந்து அவருக்கு வந்து வந்திருக்கு. ஸோ அதில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறதா வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு நியூஸாக வந்து வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ விஷ்ணு விஜய் அவர்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை வந்து சொல்லிப்போம். ஸோ நீங்களும் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லுவீங்க. ஸோ இதே மாதிரி மற்ற பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.